ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் கிட்டத்தட்ட வீடியோ போட்டு பார்த்தீங்க அப்படின்னா நியர்லி ஒரு 10 மாதம் ஆயிடுச்சு. ஆனாலும் இனி கண்டினியூஸாக நம்ம வீடியோ போடுறதா இருக்கும். நீங்கள் அதுக்கு தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா TNPSC Group 4க்குன்னே பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்லேருந்து ஏகப்பட்ட வீடியோ போட்டிருப்போம். ஒவ்வொரு ஆத்தர் வைஸாக போட்டிருப்போம், ஒவ்வொரு பாடல்கள் வைஸாக அதுலேருந்து வினாக்களை தனித்தனியாக எடுத்து கொடுத்துருப்போம். இப்போ ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, ஜனவரி மாதம் வந்து Group 4 exam எப்போ அப்படிங்கிற டேட்டை வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து விட போகிறாங்க. மேக்சிமம் பார்த்தீங்க அப்படின்னா Group 4 exam வந்து ஜூன் மாதம் வந்துடும்னு சொல்லியிருக்காங்க. அதனால இன்னிலேருந்து இந்த புது வருஷத்துலேருந்து நீங்கள் படிக்க ஆரம்பிச்சாவே Group 4 எக்ஸாமில் நீங்கள் வெற்றி பெறுவது உறுதி. யாரோடைய பேச்சும் கேட்காதீங்க, எதுக்காகவும் டைமை ஸ்பெண்ட் பண்ணாதீங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. ஒரே ஒரு எய்மோட இருங்க. Group 4 எக்ஸாமில் கன்ஃபார்மாக நான் வெற்றி பெறுவது உறுதி அப்படிங்கிற ஒரே எண்ணத்தோட இந்த வருஷத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா இந்த வருஷம் எண்டுக்குள்ள நீங்கள் ஒரு கவர்மெண்ட் அதிகாரி என்பதை மறக்காதீங்க. தொடர்ந்து படிங்க, தொடர்ந்து படிங்க. படிப்பு மட்டும்தான் நம்மளை உயர்த்தும்.